இந்த முதலமைச்சர் பேசுறார், செந்தில் பாலாஜி ஒரு செயல் வீரர், செந்தில் பாலாஜி சிறையில் அடைத்துள்ளார். வேற எங்க அடைக்க போறாங்க? அங்கதான் அடைப்பாங்க. வேற எங்க தான் சொல்லு, திகார் ஜெயிலுக்கு போனோம் அங்கேயும் போட்டுவாங்க. ஏன்னா அங்கேயும் இருக்குது, ஆயுள் காலம் பூரா சிறையில் தான் இருக்க வேணும். அவ்வளவு ஊழல் செய்த மனிதர் தான் இன்றைக்கு செயல் வீரர் பாராட்டப்படுகின்ற செந்தில் பாலாஜி. அதோட அவரை பத்தி முதலமைச்சர் பேசுறாரு. அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கு வேலூர்ல பேசியிருக்கிறார், சிஏஏ பத்தி பேசியிருக்கிறார், வேளாண் சட்டத்தை பத்தி பேசியிருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மதம், மொழி, இன அடிப்படையில் வேறுபட்டு மக்களை பார்க்க கூடாது என்பது எங்களுடைய திண்ணமான முடிவு. சிறுபான்மை மக்களை அரண் போல் காக்கின்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம், அதிமுக கட்சி. சிஏஏ சட்டத்தை கூட கொண்டு வருகின்ற பொழுது எங்களுடைய மாநில உறுப்பினர் அருமையான அன்வர் ராஜா அவர்கள் அதை எதிர்த்து பேசினாங்க. திமுக காரர் கூட எதிர்த்து பேசல. இன்னைக்கு அவ்வளவு அருமையா நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்தால் இன்றைக்கு அவர் பேசிய பேச்சு நாடாளுமன்ற குறிப்பிலே இருக்கின்றது. போய் வேணா பார்த்துக்கிறது ஸ்டாலின் அவர்களே. அதே போல மேலவையில நம்முடைய அதிமுக மேலவை உறுப்பினர் அண்ணன் எஸ் ஆர் பாலசுப்ரமணியன் பேசினார். இந்த சிஏ பற்றி பேசினார், அழுத்த திருத்தமா பேசினார். ஆக மேலவையும் சரி மாநிலவையும் சரி இந்த சிஏ சட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது ஆணித்தரமாக எதிர்த்த கட்சி அதிமுக கட்சி ஸ்டாலின் அவர்களே. அதே போல வேளாண் சட்டத்தை பற்றி பேசுகிறார். வேளாண் பற்றி உனக்கு என்ன தெரியும்? நீங்க காய்கறிகளை எடுத்துட்டு போய் போட்டு இது என்ன காய்கறின்னு சொல்லிட்டா பரவாயில்ல, இல்ல தானியத்தெல்லாம் எடுத்துட்டு போய் பாருங்க காட்டுங்க, ஸ்டாலின் என்னென்ன தானியம் சொன்னா பரவாயில்ல. ஆனா நான் பச்சை பை சொல்லுகின்ற, நான் பச்சை துண்டு போட்ட பச்சை பை சொல்லுகின்ற பழனிசாமின்னு சொல்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, விவசாயத்தை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் ஒரு மேடை போடுங்கள், நானும் பேசுகிறேன், நீங்களும் பேசுகிறீர்கள். யார் விவசாயி என்பதை நிரூபணம் காட்டுகிறேன். சும்மா மேடையில் ஏறி பேசிட்டு போனா பத்தாது. மக்கள் எல்லாம் ஒன்னும் ஏமாளிகள் அல்ல. தமிழ்நாட்டு மக்கள் அறிவுபூர்வமான மக்கள், விவரம் தெரிந்த மக்கள். உங்களுடைய பொய்யான பேச்செல்லாம் எடுபடா திரு ஸ்டாலின் அவர்களே. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கு விவசாயிகளுடைய நண்பனாக இருக்கிறார், விவசாயிகளுக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி என்பதை பல நேரத்திலே நாங்கள் நிரூபித்து காட்டுகின்றோம். ஒரே ஐந்தாண்டில் இரண்டு முறை விவசாயிகளுடைய பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யப்பட்ட ஒரே அரசாங்கம் இந்தியாவில் தமிழ்நாட்டில் அண்ணா திமுக ஒண்ணுதான். ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் விவசாயிகள் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியிலே வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அந்த காலகட்டத்தில் விவசாயிகள் கோரிக்கை வச்சாங்க, எங்களால கடன் கட்ட முடியவில்லை என்று. உடனடியாக அம்மாவுடைய அரசு பன்னிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி தொடக்க வேளாண்மை வங்கியிலே விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி செய்து சாதனை படைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.
ஆனா ஸ்டாலின் சொல்றாரு, இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதாவோட கள்ள உறவு வச்சிருக்காரு, கள்ள தொடர்பு வச்சிருக்கிறான். இது உங்களுக்கு எல்லாம் வாடிக்கைங்க. ஏன்னா பழக்க விடாது. வேற எந்த கட்சி தலைவராவது இப்படி பேசுறாங்களா? ஆக இந்த கட்சி தலைவர் தான் பேசுவார். அதெல்லாம் அவர்களுக்கு அனுபவம் வாய்ந்தவர், அதனாலதான் இப்படிப்பட்ட வார்த்தை வருது. ஆனால் சிந்தித்து பார்க்க வேண்டும். கர்நாடகம் அணையிலிருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நீர் திறக்கப்படல. உச்ச நீதிமன்றம் தீர்ப்புப்படி நமக்கு மாதந்தோறும் தண்ணி திறந்து விடணும், தண்ணி திறந்து விடல. ஆனா திரு ஸ்டாலின் அவர்கள் கர்நாடகத்துக்கு போறார், இந்தியா கூட்டணி கூட்டத்தில் கலந்து கொள்ள போறார். அப்போது நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நீரை நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் கர்நாடக முதலமைச்சரை கேட்டு வாங்கியிருக்க வேணும். ஆனா அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் தான் கண்ணுக்கு தெரிஞ்சுது. குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும். இந்த விவசாயிகளை பற்றி கவலை இல்லை, தமிழ்நாட்டு மக்களை பற்றி கவலை இல்லை. இந்த மக்கள் பற்றி கவலை இருந்தால் நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நீரை அங்கேயே கேட்டு பெற்றிருக்கலாம். அப்படி கர்நாடக அணையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய பங்கு நீரை நீங்கள் வழங்கினால்தான் நான் இந்தியா கூட்டணியிலே நான் அங்கம் வைப்பேன் என்று ஒரு கோரிக்கையை வைத்திருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளப்பட்டு நமக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீர் கர்நாடகாவிலிருந்து திறந்து விடப்பட்டிருக்கும். அதையெல்லாம் செய்யல, செய்ய மனமில்லை. ஏன்னா அவர்களுக்கு மக்கள் பற்றி கவலை இல்லை, வீட்டு மக்களை பற்றி தான் கவலை.